மாவீரன் நியூஸ் சேனல். இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.
வணக்கம் நேயர்களே, நேற்று பாரத தேசத்தின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை போரூர் அய்யா கோவில் ஐயா திரு எம் ஐயப்பன் அவர்கள் கோயிலில் துப்புரவு பணியாளர்களுக்கு சேலை, வேஷ்டி, நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வாழ்க வளமுடன் சுவாமிகளும் சமூக சேவகி வீரமங்கை சிவபிரியா அறக்கட்டளை நிறுவனர் நமது திரு வளசை பிரியா அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு பொதுமக்களுக்கும் வேட்டி சேலை வழங்கினார். மேலும் இவர்களின் சேவையை பாராட்டி அகம் மகிழ்ந்து துப்புரவு பணியாளர்கள். அதன் காணொளி உங்கள் பார்வைக்கு. கேமராமேன் ரஜினி ராஜேந்திரன் உடன் உங்கள் ஜாஸ்மன். இந்த வீடியோவை நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம subscribe பண்ணுங்க. பெல் பட்டனை அமுக்க மறந்துடாதீங்க. Thank you.